Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். vikravandi தொகுதியில இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில பாஜக கூட்டணியில இருக்கிற பாமக, அதுக்கப்புறம் வந்து திமுக, நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் இவங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு இருந்தாங்க. அதிமுக எந்த வேட்பாளரை நிறுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருந்த நிலையில இப்பொழுது அதிமுக வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் கருத்து என்ன கேட்கலாம் வாங்க.
அது எப்படி அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கையில் மட்டும் இடைத்தேர்தல் வந்து ஒழுங்காக நடக்கும், இப்போ திமுக ஆட்சி இருந்தால் ஒழுங்காக நடக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்? தேர்தல் நடந்தது தேர்தல் ஆணையம், இவங்க வந்து தோற்று போகிறாங்கன்னு தெரியும், அதனால இடைத்தேர்தல் புறக்கணிக்கிறாங்க.
அப்போ தோல்வி பயத்துலவே புறக்கணிக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக அந்த பயத்தில் புறக்கணிக்கிறாங்க.
இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, அவங்களுக்கு நம்ம வரமாட்டோங்கிற நம்பிக்கை வந்துருச்சு, அதனால அவங்க வேணான்னு சொல்றாங்க. இல்லாட்டி போனால் அவங்க நிற்கலாம்ல, எத்தனை சீட்டு வரோம் பார்க்கலாம்ல.
ஆனா
10வது முறையா தோத்துட்டாருமா, திருப்பி நிக்க சொன்னாக்கா அவர் நிக்க முடியல, மனசு கேட்கல அவரால். எல்லாம் ஒன்னா சேர்ந்தாக்கா, கட்சி ஒன்னா இருந்தாங்க தேர்தலில் நிற்பாங்க.
அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை. ஒற்றுமை இருந்தால் தான் அவங்களால இது பண்ண முடியும். அவங்க ஜெயலலிதா போனதுக்கு அப்புறமே போயிடுச்சு, அந்த கட்சியை உடஞ்சி சின்ன பின்னமாயிடுச்சு. அதனால ஒன்றும் யூஸ் இல்லை.
அப்படின்னா இவன் வந்து ஒரு ஒப்புரவு கிடையாது. ஓபிஎஸ் தனியாக இருக்காரு, டிடிவி தினகரன் தனியாக இருக்காரு, இவரு நம்ம சசிகலா தனியாக இருக்காங்க, இவரு தனியாக நிற்கிறாரு. தனிச்சு வந்து ஜெயலலிதா மாதிரி வந்துடலான்னு ஒரு ஆசை, வர முடியலையே. இப்போ 40 தொகுதி இறந்துட்டோமே, இறந்துடும் போது தொண்டனுக்கு தானே உயிர் போகிற மாதிரி இருக்கு. பெரிய ஆளுங்க பெரிய ஆளுங்க தான் இருக்கிறாங்க. எங்களை மாரி இல்லாத ஏழை பாழைங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா இறந்து போயிருக்காங்க எல்லாத்தையும். அதான் மன வருத்தம். இப்போ நான் 1982ல இருந்து கட்சியில் இருக்கேன், ஓட்டே கிடையாது. 87 எம்ஜிஆர் செத்தாரு, அதுக்கு போய் ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, ஜானகி அம்மா வந்தாங்க. ஜானகி அம்மா சப்போர்ட் பண்ண, ஜெயலலிதா அம்மாவை சப்போர்ட் பண்ண அவங்களுக்கு சேவல் சின்னம் கொடுத்துருந்தாங்க. எனக்கு சந்தோஷமா தான் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க ஒருங்கிணைச்சு விட்டு கொடுத்துட்டாங்க. கட்சி பறி போயிடும், வீட்டுக்காரையோட இலை பறிப்புன்னு ஜானகி அம்மா ஒதுக்கி அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க வெயிட் நடத்திட்டு வந்தாங்க. இப்போ இவங்க அதை வந்து பங்கு போட்டுக்கிட்டு ரொம்ப சங்கடப்படுத்துறாங்க. அதெல்லாம் வந்து சரி இந்த தொகுதி நின்னோம்னா தோந்து போகுமோ இன்னொரு பயம், இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஸ்டாலின் யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் நிற்க போகிறாங்க, அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. வேற ஒன்றும் பிரச்சனையே கிடையாது இதில். அவங்க நின்று அவங்க இந்த கட்சி நின்று அந்த கட்சி நின்றா ஒன்றும் இது இல்லை.
என்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேரும் போனாங்களோ அன்னைக்கு அந்த இதே கட்சி அழிஞ்சு போச்சு. அது ஆமா இருக்கலாம், அது நிச்சயம் தான். ஏன்னா இப்போ இங்க இருக்க வரலையும் இவங்க தான் வருவாங்க, dmk
யாருன்னா okay.
அவங்க தான் வருவாங்க, வேற யாரும் வர சான்ஸ் இல்லை.
இப்ப மறுபடியும் வந்து அதிமுக வந்து மறுபடியும் ஒன்றிணைந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வலிமிக்க கட்சியா உருவெடுக்குமா?
கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த ஒன்று அணைக்கணுமே, இவங்களுக்குள்ள பிரிவினை இருக்க, விட்டு கொடுக்கறது பண்பா வேணும்ல.
இப்போ ஒன்றிணைறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சொல்றீங்களா?
இந்த கம்மின்னு சொல்ல முடியாது, அவங்க ஒருங்கிணைச்சு வந்தாதான். இப்போ இதை புறக்கணிக்கிறாங்க, ஒருங்கிணைச்சு வரணும் இல்லை, வந்துட்டா வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த
இந்த எம்எல்ஏ election ல வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு, பிடிக்க சான்ஸ் இருக்கு. பழைய இடத்துக்கு வந்துடுவோம். ஜெயலலிதா கட்சி, எம்ஜிஆருடைய கட்சி, அண்ணா வழிகாட்டிய கட்சி சிறப்பாக இருக்கும்.
பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் 3 பேரும் ஒன்னா சேர்றாங்க ஐடியா இருக்கு. இவர் சேர மாட்டேன்றாரு. தொண்டர்லாம் வந்து ஒன்னா சேரணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இவர் ஊம் கொடுத்தா தானே சேர முடியும். இவர் முடியாதுன்றாரு. அது மேற்கொண்டு மக்கள் என்ன தீர்ப்பு எடுக்கிறாங்களோ அதான் நடக்கும்.
சசிகலாங்க சும்மா வேஸ்ட்டுங்க. சசிகலா விடுங்க. பன்னீர்செல்வமா, ஏன்னா ஏற்கனவே அந்த அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கு பின்னாடி எப்போ சிஎம்மா இருக்கிறப்போ ஜெயலலிதா இவனை கூட்டி உட்கார வச்சுட்டு போனது, நான் வர வரேன்னு நீ இரு அப்படின்னு. அதனால அவன் கொஞ்சம் பப்ளிசிட்டியான ஆள், தெரியுதா? வேற என்ன, அதான் பப்ளிசிட்டியான ஆளு.
அப்போ பன்னீர்செல்வமும் எடப்பாடி அவர்களும் வந்து ஒன்னா சேர்ந்து தேர்தலை சந்திச்சா ஜெயிக்கலாங்க.
இந்த ஜெயிக்கலாம்.
இப்போ அதிமுக வந்து நிறைய பிளவுகளா பிளவுபட்டு இருக்கு. இதுங்கெல்லாம் ஒன்றிணைந்தா மறுபடியும் வலுவான கட்சியா உருவெடுப்பாங்களா?
கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பா வருவாங்க. இப்போ கட்சி ஆரம்பிச்சு வந்து சீமான் அவர்கள் வந்து அவங்க கேண்டிடேட்டை நிறுத்திருக்காங்க. ஆனா வந்து ரொம்ப வலுவான கட்சியா பார்க்கப்பட்ட அதிமுக வந்து நிறுத்தலை. இது அவங்களுக்கு பின்னடைவா இருக்குமா?
பின்னடைவு தான், பின்னடைவு தான்.
கண்டிப்பா பின்னடைவா இருக்காங்க.
அவங்க ஒரு வெறியோட இருக்காங்க,
அப்ப அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
அது சொல்ல முடியாது. ஆனா அவங்களுக்கு அந்த வெறி இருக்கு, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அப்படின்ற ஒரு வெறி இருக்கு. இவங்களுக்கு அப்படி இல்லை, அதுக்கு உண்டான ஆளுங்கெல்லாம் போயாச்சு.
இப்ப அதிமுக வந்து ரொம்ப துவண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அதுதான் உண்மை.
தோல்வி பயத்துல இருக்காங்க.
இருக்காங்க, ஆமா, அதான் உண்மை.
அப்படி கிடையாது, அவங்களுக்கு இது சப்போர்ட் போதும். நாம் தமிழரும் கொஞ்சம் வருவாங்க மேலே, அவங்களுக்கும் இருக்கு. விஜய் வந்தாருன்னா விஜய்க்கு தான் 90% வந்துடும் போகுது. ஓல்டேஜ் பீப்புள் மட்டும்தான் மற்றவங்க மற்ற திராவிட கட்சிகளுக்கு போட போகிறாங்க. மேக்சிமம் எல்லாமே விஜய்க்கு மாறிடும், என்னோட ஒப்பீனியன் அது.
அவங்க எப்பயுமே எல்லா இதுலேயும் நிற்க தானே செய்கிறாங்க. ஆ ஆ இருக்கலாம், சொல்ல முடியாது.
அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம். ஆனால் இப்போ ஸ்டாலின் பண்ணிக்கிட்டு வந்த ஒரு தகவலும் ஒரு அறிக்கையும் ஒரு நல்லது நல்லது செய்கிறாரு எல்லாத்துக்குமே. அதனால சொல்லவும் அதுவும் சொல்ல முடியாது. ஆமாம், எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறாரு. இந்த காலேஜ் பசங்களுக்கு பணம் கொடுக்குறாரு, இந்த சத்துணவு திட்டமெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காரு ஸ்கூல் பசங்களுக்கு. அதனால அவர் தான் இப்போ மெயினாக நிற்கிறாரு.
இந்த கருத்து
அவர் ஏற்கனவே கொஞ்சம் வந்திருக்காரு, மெஜாரிட்டில வந்திருக்காங்க. அது போக போக தான் தெரியும்.
அவங்க வர்றதுக்கு இப்போ இந்த தேர்தலில் வந்து அதிமுக புறக்கணிச்சது வந்து அதிமுகவுக்கு வந்து 26ல வந்து நல்லதா முடியுமா இல்ல வந்து
எல்லாம் ஒன்னா சேருவாங்கம்மா. அனைத்து தொண்டர்களும் ஒன்னா சேரதான் ஐடியால இருக்காங்க. சசிகலா, ஓபிஎஸ், தினகரன், வேலுமணி, அப்புறம் எல்லாம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்றது தான் இருக்கு. செங்கோட்டையன் கூட ஒன்னா சேரணும் தான் ஆசைப்படுறாங்க. எல்லாம் ஒன்னா இருந்தா தான் முடியும். கட்சி சின்னாபின்னமா ஆயிடுச்சு. மக்கள் தொண்டர்கள் வந்து யாருக்கு போறதுன்னு இதுவா இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லை, குழப்பத்துல இருக்கிற ஓட்டு விழ மாட்டேங்குது.
குழப்பத்துல இருக்கறனாலதான் அதிமுக ஓட்டு
ஒன்றா இருந்தாங்கன்னா இன்னைக்கு ஓரளவுக்கு வாங்கியிருப்பாங்க ஓட்டு தான்.
இல்லை, அவங்களுக்கு வந்து இது வந்து பலமா இருக்கும், இவங்களுக்கு பயம் இருக்கும். இதான் உண்மை. அவங்களுக்கு பலமா இருக்கும். அப்போ வந்து நம்ம ஆமா, யானு கேட்டா நம்ம தோத்து போனோம் நம்ம வெளியே நிக்க முடியல.
திமுகவுக்கு இது பலமாயிடுச்சு.
அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, ஆஹா இந்த 40 இது தோந்துட்டாங்க, நம்மளுக்கு விட்டு கொடுத்துறாங்க, அடுத்த திருப்பி அமோகோலமா வந்துருவாங்கன்னு ஒரு இடம் தைரியம் வந்துருதுல உங்களுக்கு. அப்ப நம்ம தானே விட்டு கொடுக்குறோம், இவங்களோட ஒருங்கிணைப்பு இல்லாததால தானே. அதான் நானும் அதிமுக கிளை செயலாளர் இருக்கேன், அரியலூர் மாவட்டத்துல கிளை கழகமா இருக்கேன். என் பேர் செல்வராஜ். இன்னும் அந்த இதில் தான் எனக்கு இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இப்போ உரத்தை கட்டினா ஓசை கிடையாது. இவங்களாம் பழைய ஆளுங்க. ஒரு ஜெயலலிதா உருவாக்கப்பட்டது ஓபிஎஸ். நம்ம சசிகலா அம்மாவை சொல்ல முடியாது, டிடிவி தினகரன் சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேருமே ஒரு இதுதான். இவங்களால் உருவாக்கப்பட்டதான் இவரு. அப்படிங்கும்போது எல்லாம் ஒரு ஒருங்கிணைஞ்ச ஒற்றுழைப்பு கொடுக்க வேண்டியதுதானே. இப்போ துணை தலைவர் இவரு இதா இருக்கலாம், ஒன்றும் வாய்ப்பு தவறு இல்லையே. இவரு விட்டு கொடுத்தா நம்ம கட்சியை பலப்படுத்திக்கலாம். அப்ப எம்ஜிஆரோட கட்சியில இது. இப்ப அந்த கட்சிக்கு வாரிசே கிடையாது. இப்பதான் வாரிசு இருக்கு. வாரிசு இருக்குல்ல. இப்ப இவருடைய eps ஓபிஎஸ்ஓ பசங்க இருக்காங்க, இதை கொண்டு வந்துருவாங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு இல்ல, எம்ஜிஆருக்கு இல்லையே. அதை எடுத்து பார்க்க அதான் ரொம்ப வருத்தத்துல தான் இருக்கும்.
மௌனம் கேட்டாருன்னா கட்சி வந்து வளராது. நம்ம பிளவுபட்டே தான் இருக்கும். அடுத்த வருடம் 2026ல் எம்எல்ஏ election வரப்போதில்ல, அதுலேயும் படுதோல்வி தான் அடைவாங்க.
கூட்டணியா இருந்தா மட்டும்தான்.
ஆமாம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து இணைஞ்சா வெற்றி கிடைக்கும். ஒருத்தர் மட்டும் கை தட்டினா சவுண்டு வராதுல்ல, எல்லாரும் சேர்ந்து கை தட்டினா சவுண்டு வரும். ஓகே.
இப்போ வந்து இருக்கிற தவறு வந்து கூட்டணி வந்து அந்த ரெட்டாளி வந்து பயன்படுத்தாது. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. யாருக்கிட்ட? காங்கிரஸ் கிட்டேருந்து, மோடி கிட்டேருந்து அந்த ரெட்டலி அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினாங்க அந்த ரெட்டலை சின்னத்தை மட்டும். இன்னைக்கு தோத்துது முதல் ட்ரிப்பு. இந்த இதான் நான் 55 வயசுல சொல்றேன்னா, தோத்தது முதல் ட்ரிப்பு, ஒரு ஜீரோ கூட இல்லை.
இது போட்டா தான் அதெல்லாம் ஒன்றும் வராதுமான்னு dmk சைன் பண்ணி காலை ஊண்டிருச்சு, இனிமே என்ன முடியாது.
சரி,
அது ஆனா எம்ஜிஆர் இருந்தா இவங்க வந்திருக்க முடியாது, ஜெயலலிதா இருந்தா இவங்க இங்க வந்திருக்கவும் முடியாது. இந்த ரெண்டு பேரும் இல்லாதனால அவங்க வந்தாங்க. இனிமே அவங்க காலை ஊண்டிட்டாங்க, இனிமே எந்திரிக்க முடியாது.